கடந்த எபிசோடில் நாம் யூரேஷியாவுக்கு சென்ற ஒரு பழங்குடி பற்றி பேசினோம். இந்த வீடியோவில் நாம் மெசொப்பொட்டேமியா மற்றும் சிந்து நதி கரையில் வந்த சில மற்ற குழுக்களை பற்றி பேசப் போகிறோம். இவை நதிகளின் கதைகள். டைக்ரிஸ், யூப்ரேட்டிஸ், சிந்து. இந்த நதிகளின் கரையில் ஹஸ்தினாபுரம் நகரம் பிறந்தது. மெசொப்பொட்டேமியா, சிந்து, இரண்டு நாகரீகங்கள், இரண்டு உலகங்கள், ஆனால் ஒரே ஆன்மா. மனிதர்கள் இந்த நீர்த்தேக்கங்களின் கரையில் எப்போது காலடி வைத்தனர்? அவர்கள் பண்பாடுகளை எப்படி உருவாக்கினர்? இன்று இந்த மகத்தான பயணத்தை ஆராய்வோம். சுமார் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் ஆப்பிரிக்காவை விட்டு வளமான நிலத்துக்குச் சென்றனர். அவர்கள் ஜாக்ரோஸ் மலைகளை கடந்து டைக்ரிஸ், யூப்ரேட்டிஸ் நதிகளின் கரையில் சென்றனர். இங்கு வேட்டை மற்றும் சேகரிப்பு அவர்களின் வாழ்க்கை முறையாக இருந்தது. அதே சமயம் மனிதர்கள் தென்னாசியாவில் சிந்து நதியின் கரையில் அடியெடுத்து வைத்தனர். கிமு ஏழாயிரம் வரை மெஹர்காரடில் வேளாண்மை மற்றும் கிராமங்கள் உருவாகத் தொடங்கின. இந்த நதிகள் வெறும் நீராதாரமாக மட்டுமல்ல, அவை நாகரிகங்களின் அடிப்படையாக இருந்தன. கிமு ஏழாயிரம் வரை மெசொப்பொட்டேமியாவில் சுமேரியன் நாகரிகம் தோன்றியது. உர், உர் மற்றும் எரிடு உலகின் முதல் நகரங்கள் ஆகும். இங்கு மனிதர்கள் கியூனிஃபார்ம் என்ற வரலாற்றின் முதல் எழுத்து முறையை உருவாக்கினர். நீர்ப்பாசன அமைப்புகள் மற்றும் ஜிகுராட் கோவில்கள் அவர்களின் அறிவும் சக்தியையும் பிரதிபலித்தன. சுமேரியர்கள் கதைகள், சட்டங்கள் மற்றும் வர்த்தகங்களை எழுத்தில் பதிவு செய்தனர். இந்த நதிகளின் கரையில் மனித வரலாறு புதிய திருப்பம் பெற்றது. அதே சமயம் சிந்து நதியின் கரையில் இன்னொரு அதிசயம் பிறந்தது. ஹடப்பா சிந்து பள்ளத்தாக்கு நாகரீகத்தின் தொடக்கமாகியது. அதே சமயம் ஹடப்பா, மோகன்ஜோதாரோ மற்றும் தோலாவீரா போன்ற நகரங்கள் உலகத்தை ஆச்சரியப்படுத்தின. இந்த நகரங்கள் துல்லியமான நகர திட்டமிடல், நீர் வடிகால் அமைப்புகள், சமமான எடைகள் மற்றும் முத்திரைகளுடன் வளர்ந்தன. சிந்து பள்ளத்தாக்கு மக்கள் வேளாண்மை, நெய்தல் மற்றும் வர்த்தகத்தில் சிறந்தவர்கள். அவர்களின் எழுத்து இது இன்னும் மர்மமாக உள்ளது. அவர்களின் பண்பாட்டின் ஒரு பகுதியாக எப்போதும் இருந்து வருகிறது.
மெசொப்பொட்டேமியா மற்றும் சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகங்களுக்கிடையேயான தூரம் இருந்தபோதிலும் வர்த்தகம் அவற்றை இணைத்தது. கிமு மூணாயிரம் வரை சுமேரியன் பதிவுகளில் மெலுஹா என்ற பகுதியுடன் வர்த்தகத்தின் குறிப்பிடல் உள்ளது. இது சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகமாக கருதப்படுகிறது. ஊரில் கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து பள்ளத்தாக்கு முத்திரைகள் மற்றும் முத்துக்கள் இந்த தொடர்பின் சான்றாகும். நதிகளின் கரையில் பிறந்த இந்த இரண்டு நாகரிகங்களும் உலக கலாச்சாரத்தை வளப்படுத்தின. அவை ஒன்றாக வளமையாக வளர்ந்தன மற்றும் ஒருவருக்கொருவர் சக்தியூட்டின. மெசொப்பொட்டேமியா மற்றும் சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகங்களில் பலவிதமான மற்றும் சிக்கலான மத நம்பிக்கைகள் இருந்தன. அவை அவர்களின் சமூக மற்றும் கலாச்சார வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகித்தன. மேசோபொட்டேமியாவில் சுமேரியர்கள் பன்மதவாதத்தை பின்பற்றினர். அவர்கள் அனு, என்லில் மற்றும் இனன்னா போன்ற தெய்வங்களை வழிபட்டனர். சிக்குராட் கோவில்களில் வழிபாடுகள் செய்தனர் மற்றும் தெய்வங்களின் கோபத்திலிருந்து தப்பிக்க ஜோதிடம் மற்றும் மந்திரங்களை பயன்படுத்தினர். இது கியூனிஃபரம் எழுத்துக்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சிந்து நதி பள்ளத்தாக்கு நாகரிகத்தில் மத நம்பிக்கைகள் தெளிவாக இருந்தன மற்றும் ஆயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் இந்திய தொல்லியல் ஆய்வுக் கழகத்தின் சர் அலெக்சாண்டர் கனிங்ஹாம் மேற்கொண்ட தோண்டுதல்களில் டாக்ஸிலா பல்கலைக்கழகம் கண்டுபிடிக்கப்பட்டது. இது முன்பு ஒருபோதும் குறிப்பிடப்படவில்லை. சீன பயணிகள் எழுதிய புத்த மத நூல்களை தவிர நாலந்தா, விக்ரமசீலா போன்ற பல்கலைக்கழகங்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்களை தாங்குவதற்காக கட்டப்பட்டன. எங்கள் முன்னோர்கள் இந்த பள்ளிகளின் மூலம் முழு உலகத்துக்கும் அறிவின் ஒரு பெரும் களஞ்சியத்தை வழங்கியதாக இது தெளிவாகும். மெசொப்பொட்டேமியா மற்றும் சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகங்கள் வெறும் வரலாற்றுப் பக்கங்கள் அல்ல. அவை மனித ஆன்மாவின் வெற்றி. ஆறுகளின் கரையில் காலடி வைத்த முதல் மனிதர்களிலிருந்து நகரங்களை கட்டிய அந்த மகத்தான நாகரிகங்கள் வரை இந்த கதை நம் எல்லோருடையதுதான். இந்த நாகரீகங்கள் எங்களுக்கு ஒரே பாடத்தை கற்றுத்தருகின்றன. நாம் எங்கிருந்து வந்தாலும் நமது படைப்பாற்றலும் ஒத்துழைப்பும் உலகத்தை மாற்ற முடியும். அந்த ஆறுகள், அந்த கதைகள் இன்றும் நம்முள் உயிரோட்டமாக உள்ளன.